தன்னை கடித்த வெறிநாயை நகராட்சி ஊழியர்களுடன் திருவள்ளூர் அரசு மருத்துவமனை அமரர் ஊர்தி வாகன ஓட்டுநர் நகராட்சி ஊழியர்களுடன் விரட்டியபோது வெறிநாயானது மருத்துவமனையில் சிகிச்சை பெற வந்த ஆறு பேரை கடித்ததால் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் வெறிபிடித்த நாய் அமரர் ஊர்தி ஓட்டுநர் சிலம்பரசன் என்பவரை கடித்தது. அரசு மருத்துவமனையில் ஊசி போட்டுக்கொண்டு சிகிச்சை பெற்ற சிலம்பரசன் இதுகுறித்து மருத்துவமனை நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்தார். இந்த நிலையில் வெறிநாயை திருவள்ளூர் நகராட்சி ஊழியர்கள் பூவிருந்தவள்ளியில் இருந்து வரவைத்த பிரத்தியேக நாய்பிடி வாகனத்தில் விரட்டி பிடித்த போது வெறிநாய் மருத்துவமனையில் நல்ல நிலையில் படுத்திருந்த இரண்டு நாய்களையும் சிகிச்சைக்கு வந்த பெண் மற்றும் குழந்தை என ஆறு பேரை கடித்தது. பின்னர் நாயை பிடிக்க வந்தவர்கள் வலைக்கம்பிகளுடன் வெறி பிடித்த நாயை பிடிப்பதற்கு முடியாமல் மருத்துவமனை வளாகத்தையே சுற்றி சுற்றி வந்தனர். நாய் பிடிப்பவர்கள் மருத்துவமனையை விட்டு ஓடிய வெறிநாயை பன்னிரண்டாவது வார்டு எல்லை வரை விரட்டிச் சென்று பிடித்தனர். நாய் கடிக்கு ஆளான அமரர் ஊர்தி வாகன ஓட்டுநர் சிலம்பரசன் நாய் கடித்த காயத்துடன் விரட்டி விரட்டி தன்னை கடித்த வெறிநாய் சிகிச்சைக்கு வரும் பிறரை கடிக்க கூடாது என்ற நல்ல நோக்கத்தில் வெறிநாயை பிடித்தது குறிப்பிடத்தக்கது.
அவனையே கடிக்குது. ஆறு பேர் மேலே கடிச்சிட்டுக்குது.
ஆறு பேர் கட்சி சாதாரண.